TNPSC குரூப் 4 தேர்வர்களுக்கு ஒரு முக்கியமான மகிழ்ச்சி செய்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். 10ஆம் வகுப்பு கல்வி தகுதிக்கு இளநிலை உதவியாளர் பணிக்கான அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. அந்த அறிவிப்பு குறித்த தகவல்களை இந்த வீடியோல நம்ம டீடைல்டா பார்க்கலாம். நம்மளுடைய யூடியூப் சேனல்ல தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு, மத்திய அரசு வேலைவாய்ப்பு உள்ளிட்ட தகவல்களை ரெகுலரா வந்து அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காம நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிற WhatsApp group link, அதுக்கப்புறம் Telegram லிங்கையும் கிளிக் பண்ணி நம்மளுடைய அரசு வேலைவாய்ப்பு குழுல மறக்காம வந்து இணைங்க. 10ஆம் வகுப்பு கல்வி தகுதிக்கு இளநிலை உதவியாளர் பணிக்கான அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. இது TNPSC குரூப் 4 educational standard இருக்கிறதுனால இது TNPSC குரூப் 4 ப்ரிப்பேர் பண்றவங்களுக்கான ஒரு இம்பார்ட்டன்டான மகிழ்ச்சி செய்தியாகும். இந்த நோட்டிபிகேஷன் வந்து எங்க இருந்து வெளியாயிருக்குன்னு பாத்தீங்கன்னா ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வெளியாயிருக்கு. அதுவும் டெக்னிக்கல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல வந்து இது வந்து வெளியிட்டிருக்காங்க. டெக்னிக்கல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் கீழே ஒரு முக்கியமான பாலிடெக்னிக் காலேஜ் வந்து பாத்தீங்கன்னா சக்தி பாலிடெக்னிக் காலேஜ். இந்த சக்தி பாலிடெக்னிக் காலேஜ் வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் எய்டட் பாலிடெக்னிக் காலேஜ், அதாவது அரசு உதவி பெறும் பாலிடெக்னிக் கல்லூரி. இந்த அரசு உதவி பெறும் பாலிடெக்னிக் கல்லூரி சக்தி பாலிடெக்னிக் காலேஜ் எங்க இயங்குதுன்னு பாத்தீங்கன்னா ஈரோட்ல வந்து இருக்கு. இந்த ஈரோட்ல இருக்கிற இந்த பாலிடெக்னிக் காலேஜ்ல இப்போ ஒரு நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அந்த நோட்டிபிகேஷன் படி வந்து பாத்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் பணிக்கும் மற்றும் ஸ்டோர் கீப்பர் பணிக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஜூனியர் அசிஸ்டன்ட் பணிக்கும் ஸ்டோர் கீப்பர் பணிக்கும் வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் ஒரு காலி பணியிடம் இருக்கு. இந்த பணிக்கு வந்து பாத்தீங்கன்னா TNPSC qualification குரூப் 4க்கு என்ன வச்சிருக்காங்களோ அதே சேம் ஸ்டாண்டர்ட் தான் வந்து இருக்கு. அதாவது 10th pass பண்ணிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஜூனியர் அசிஸ்டன்ட் பணிக்கும் ஸ்டோர் கீப்பர் பணிக்கும். இந்த பணிகளுக்கான சம்பளம் வந்து பாத்தீங்கன்னா 19,500ல இருந்து 62,000 வரைக்கும் ஜூனியர் அசிஸ்டன்ட் பணிக்கும் ஸ்டோர் கீப்பர் பணிக்கும் வந்து சம்பளம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. இரண்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு காலி பணியிடங்கள் வந்து இருக்கு. இந்த பணிக்கு நீங்க அப்ளை பண்றதுனா ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணணும்னு சொல்லிருக்காங்க. 28/8/2025க்குள்ள இந்த பணிக்கு நீங்க ஆன்லைன் மூலமா வந்து அப்ளை பண்ணணும். சரி, வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் இந்த பணிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓசி பிரிவினருக்கு 18 வயதுல இருந்து 32 வயசுக்குள்ள வந்து இருக்கணும். பிசி, எம்பிசி, டிஎன்சி, பிசிஎம் பிரிவினருக்கு வந்து பாத்தீங்கன்னா 18 வயசுல இருந்து 34 வயசுக்குள்ள வந்து இருக்கணும். எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா 18 வயசுல இருந்து 37 வயசுக்குள்ள வந்து இருக்கணும். சரி, இந்த பணிக்கு நீங்க அப்ளை பண்ணனா sakthitech.net என்ற இணையதளத்துல சென்று ரெக்ரூட்மெண்ட் என்ற ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வெப்பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதுல ஜூனியர் அசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கு. அந்த ஆப்ஷன்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இது வந்து ஓப்பன் ஆகும். இதெல்லாம் உங்க டீடைல்ஸ் எல்லாத்தையும் வந்து ஃபில் பண்ணீங்கன்னா, ஃபில் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா இந்த பணிக்கான அப்ளிகேஷன் வந்து உங்களுடைய விண்ணப்பம் வந்து பூர்த்தி ஆயிடும். ஸோ மறக்காம வந்து பாத்தீங்கன்னா இந்த பணிக்கு நீங்க 29/8/2025க்குள்ள ஆன்லைன் மூலமா நீங்க வந்து அப்ளை பண்ணுங்க. மேலும் இது போன்ற அரசு வேலைவாய்ப்பு தகவல்களுக்கு நம்மளுடைய யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் this video.